புலிப்படம் விவகாரம் விஜய்க்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குது. ஃபெலிக்ஸே சொல்றாரு, அது முடிஞ்சு போன வழக்கு, அது தேவையில்லாம இதை நோண்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து வருஷம் மாறிடுச்சு, கட்டிட்டாரு, அப்பவே கட்டிட்டாரு அப்படின்றாங்க.
2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வீட்டில் வந்து ஒரு ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா புலிப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாள் வந்து ஒரு ரைடு. அந்த ரைடுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயோட இருக்கிறவங்களே. அந்த ரெய்டுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு இவர் வாங்கப்பட்ட தொகையாக பேசப்பட்டது 25 கோடி ரூபாய். அதில் இவர் என்ன கேட்கிறாருன்னா 5 கோடி ரூபாய் எனக்கு லிக்விட் கேஷாக கொடுங்க, ரொக்கமாக மொத்தமாக கொடுத்துருங்கன்னு கேட்கிறாரு. மீதி 10 கோடி ரூபாய் பிற வழிகளில் வந்து வாங்கியிருக்காரு. இதை யாரு சொல்றாங்கன்னா மணிகண்டன் வீராசாமியோ வேற யாருமே சொல்லல, விஜயே வந்து சொல்லியிருக்கா. அந்த நீங்க அந்த தீர்ப்புல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அசசி இவரே தான் ஒத்துக்கிறாரு, ஆமா நான் 15 கோடி ரூபாய் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த வருஷம் இவங்க கட்டுறாங்கன்னா அடுத்த ஆண்டு கட்டுறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா ஒரு வழக்கறிஞருக்கு குறைஞ்சதான் அந்த சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்காக போறவர் சும்மா கவனம் போட்டு நின்னாலே 25 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபாய். 10 ஹியரிங் போனா 5 கோடி ரூபா வந்து இவர் வந்து அட்வொகேட் கொடுக்க தயாரா இருக்க, அரசாங்கத்துக்கு 1.5 கோடி ரூபாய் கட்டுறதுக்கு இவருக்கு வந்து தெம்போ திராணியோ நேர்மையோ இல்லை. விஜய் வந்து இவரை தன்னை வளர்த்துக்கிறதுக்கு ரசிகர்களோட உழைப்பை மட்டும் சொல்றாங்க, நீங்க தவறா நினைச்சிருக்காது. ரசிகர்கள் வந்து அவரோட ரத்தத்தை வேர்வை பொண்டாட்டி தால அடகி வச்சாலும் நினைக்க கூடாது. ப்ரொடியூசரோட பொண்டாட்டி தால அடகு வச்சு கூட பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து வருமான வரி யார் காமிச்சிருக்காங்கன்னா விஜய் தான் காமிச்சிருக்காரு.
கூட்டணி கட்சிகள் ரெண்டு பக்கமே திமுக என்டிஏ கூட்டணி ரெண்டுமே ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறாரா இல்ல வேறு யாருனும் வரப்போறாங்களா, என்ன நிலைப்பாடு அவங்க கூட்டணியில?
நீங்க உங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு நீங்க சொல்ல, உங்க கொள்கை என்னன்னு சொல்ல, உங்க கோட்பாடு என்னன்னு சொல்ல. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா NDTV தொலைக்காட்சி விவாதத்துல அவர் வந்து பேட்டி அளித்தாக சொல்லப்படுறாங்க. உலகத்திலேயே முதல் முறையா வந்து ஒரு பேட்டி எடுத்தவங்களை பேட்டி எடுத்து முதல் முதல்ல போட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு நேர்மை இருக்கா? ஒரு இலக்கு இல்லாம ஒரு பயணிக்கிற ஒரு ரசிகர் மன்றத்தை எந்த கட்சியும் நம்பி ஒரு லெட்டர் பாடு கட்சி கூட வரலங்க. அங்கேயே விஜய் தோத்து போனதான் நான் வந்து பாக்குறேன். அதிமுக திமுக இங்க இருவரும் கட்சிகள் இருக்காங்க, அவங்க கட்சியில கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கான்னா ஆமாம் இருக்கு. அந்த இரண்டு கட்சிகளும் அது வந்து சரி பண்ணும். ஆனா
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி அரசியல் விமர்சகர் manikandan veerasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
இப்போ அந்த புலிப்படம் விவகாரம் விஜய்க்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்குது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, Felix சொல்றாரு, அது முடிஞ்சு போன வழக்கு, அது இப்போ தேவையில்லாம இதை நோண்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து வருஷம் மாறிடுச்சு, கட்டிட்டாரு, அப்பவே கட்டிட்டாரு அப்படின்றாங்க.
இல்லை, அதில் யாருக்கும் ஒரு கிளாரிட்டி இல்லை. நம்ம அதை கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வீட்டில் வந்து ஒரு ரெய்டு நடக்குது. அந்த ரெய்டு கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா புலிப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாள் வந்து ஒரு ரைடு. அந்த ரைடுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயோட இருக்கிறவங்களே. இப்போ அண்ணன் பிடி செல்வகுமார் அவர்கள்னு எனக்கும் நண்பர் தான் அவர். அவர் வந்து விஜய் வச்சு ஒரு படம் தயாரிக்கிறது அவங்க கூட இருக்கிறவங்களுக்கே வந்து பிடிக்கல. அவரோட ஒரு பிஆர் வந்தார், ஒரு மேனேஜர் வந்தார், இவர் இப்படி இந்த இடத்துக்கு வந்து உயர்ந்துட்டார், படத்தை வந்து தயாரிக்கிற அளவுக்கு உயர்ந்துட்டார், இவனை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக போட்டு கொடுக்குறாங்க. இடியிலே ஐடியில வந்து போட்டு கொடுக்குறாங்க.
அன்னைக்கு இரவு வந்து ரெய்டு நடக்காங்க. அந்த ரெய்டில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த படத்துக்கு இவர் வாங்கப்பட்ட தொகையாக பேசப்பட்டது 25 கோடி ரூபாய். அதில் இவர் என்ன கேட்குறாருன்னா, 5 கோடி ரூபாய் எனக்கு லிக்விட் கேஷாக கொடுங்க, ரொக்கமாக மொத்தமாக கொடுத்துருங்கன்னு கேட்குறாரு. மீதி 10 கோடி ரூபாய் பிற வழிகளில் வந்து வாங்கியிருக்காரு. இதை யார் சொல்றாங்கன்னா மணிகண்டன் வீராசாமியோ வேற யாருமே சொல்லலை, விஜயே வந்து சொல்லியிருக்கா. அந்த நீங்க அந்த தீர்ப்புல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அசசி இவரே தான் ஒத்துக்கிறாரு. ஆமா நான் 15 கோடி ரூபாய் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எந்த வருஷம் இவங்க கட்டுறாங்கன்னா அடுத்த ஆண்டு கட்டுறாங்க. 2015ஆம் ஆண்டு நடந்ததுங்களா. இது வந்து இவர் வந்து 14-15 நிதியாண்டுல அவர் வந்து கட்டியிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, ரெய்டு வந்து போனதுக்கு அப்புறம் 2015-16ஆம் ஆண்டுல கட்டுறாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீயா வந்து இதை கட்டல, நீயா வந்து இதை கட்டியிருந்தேன்னா நாங்க எக்ஸம்ஷன் வந்து கொடுப்போம், ஆனா நாங்களா கண்டுபிடிச்சிக்கிட்டோம், நீயா ஒத்துக்கிட்ட, இதுக்கு வந்து நாங்க ரிவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலதாமதமா சொன்னது உண்மைதான். ஏன்னா இப்ப நீங்க எங்க வழக்குன்னு நீங்க போயிட்டீங்கனாலே 20 வருஷம் 30 வருஷம் நீதிமன்றத்தில் நிக்குதுங்க, நிலுவைங்க. அதுக்காக நீங்க போய் கேட்க முடியுமா, என் வழக்கு 20 வருஷமா நின்று இருக்கு அப்படின்னு நீங்க கேட்க முடியாதுல்ல. அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா 2022ஆம் ஆண்டு இவருக்கு வந்து சொல்றாங்க, இந்த 1.5 கோடி ரூபா வந்து அன்னைக்கு அவர் என்ன கட்டியிருப்பாரோ அதை தான் சொல்றாங்க. ஃபைன்லாம் போடவே இல்லை. 15 கோடி ரூபாய்க்கு 10% போட்டு உங்களுக்கு வந்து 1.5 கோடி ரூபா வந்து கட்டணும்னு சொல்றாங்க. 1.5 கோடி ரூபா இவர் வந்து கட்டாம திருப்பி நீதிமன்றத்துக்கு வந்து போறாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கட்டி தான் ஆகணும், காலதாமதமாக சொன்னாங்க அப்படின்னு சொல்ல தவறு நீங்க எடுத்துக்கிட்டா, அப்ப நீங்க இந்த வரி ஏய்ப்பு பண்ணது உங்க வருமானத்தை மறைச்சதும் தப்பு தானே உங்களுக்கு. அப்ப நீங்க கட்டி தான் ஆகணும். இப்ப என்ன பிரச்சனைனா, இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து போறாரு. இப்ப சுப்ரீம் கோர்ட் போனீங்கன்னா ஒரு வழக்கறிஞருக்கு குறைஞ்சதான் அந்த சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்காக போறவர் சும்மா கவனம் போட்டு நின்னாலே 25 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபா. ஸோ 10 ஹியரிங் போனா 5 கோடி ரூபா வந்து இவர் வந்து அட்வொகேட் கொடுக்க தயாரா இருக்க வேண்டி அரசாங்கத்துக்கு 1.5 கோடி ரூபா கட்டுறதுக்கு இவருக்கு வந்து தெம்போ திராணியோ நேர்மையோ இல்லை. இப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஒரு கிளீன் ஷீட் தானே, நீங்க ஒரு இந்திய குடிமகன் தானே, நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்களே அரசாங்கத்தை ஏமாத்துன்னு நினைக்கும் போது நீங்க எந்த விதத்துல இந்த இளைஞர்களுக்கு ரோல் மாடல் நான் கேட்கிறேன்.
இல்லை, அது ஒரு தவறு, ஆடிட்டர் செஞ்ச தவறு, அதுக்கு விஜய் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இன்னொரு கேள்வி என்ன சொல்றாங்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஊழல்வாதி, ஊழலுக்கு எதிராக செயல்படுகிறவன் நான் அப்படின்ற மிஸ்டர் கிளீன் விஜய் அவர்கள் வந்து அவரே வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாரு அப்படின்ற தரப்பையும் முன்வைக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது வந்து சட்டத்துல ஹாபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொடர் குற்றங்களை செய்பவர் தான் நம்ம வந்து அதை சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடியே நீங்க ஜெர்மனிலிருந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் இறக்குனதுலேயே உங்களுக்கு வந்து வரி பாக்கி இருக்கு, வரி நிலுவை இருக்கு, நீங்க அதில் வந்து கட்டவே இல்லை. ரெண்டாவது வந்து இந்த புலிப்பட பிரச்சனை, சரிங்களா? நீங்க தான் சொல்றீங்க நான் வந்து உச்சத்தில் இருந்தேன்னு சொல்றீங்க. அந்த உச்சம் எப்படி வந்து நீங்க வந்து சிம்பிளா நீங்க ஒரு கணக்கு போட்டு பாருங்க.
2015 உங்களுக்கு 25 கோடி ரூபா சம்பளம். அதுல பெரும் பகுதி 50%க்கு மேல நீங்க வந்து 15 கோடி ரூபா வந்து மறைச்சிட்டீங்க. வெறும் 10 கோடி ரூபா தான் உங்க சம்பளம்னு நீங்க வந்து ஐடில வந்து காமிச்சிருக்கீங்க. இன்னும் டீப்பா விஜய் வந்து ரொம்ப கிளீனா இருக்காரு, நான் வந்து ஊழலே பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதுல கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வந்து ஒரு பர்டிகுலர் இதுல வந்து காமிச்சிருக்காரு, செலவு கணக்குல வந்து காமிச்சிருக்காரு. 67,89,000 ரூபாய் வந்து காமிச்சிருக்காரு. ஆனா அது வந்து 2 கோடி ரூபாய் வரைக்கும் போகுது. அந்த வருஷத்துல 67,89,000 ரூபாய் காமிச்சிருக்காரு. என்ன காமிச்சிருக்காருன்னா, ப்ரொடியூசரோட பணத்துல, ப்ரொடியூசர் யாரு, பிடி செல்வகுமாரோட பணத்துல இந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணியிருக்காரு. பேனர் யாருமே வைக்கல, அந்த படத்துக்கு வந்து பேனர் யாரும் வைக்கல, கட் அவுட் யாரும் வைக்கல. இவரே தோரணங்கள் கட்டினதாகவும் பேனர்கள் வச்சதாகவும் பால் அபிஷேகம் பண்ணதாகவும் வேற யாருமே சொல்லல, விஜயே சொல்றாரு. அந்த அளவுக்கு நேர்மையானவர் விஜய். விஜய் வந்து இவரை தன்னை வளர்த்துக்கிறதுக்கு ரசிகர்களோட உழைப்பை மட்டும் சுரண்டுறாங்க நீங்க தவறா நினைச்சிருக்காது. ரசிகர்ல வந்து அவரோட ரத்தத்தை வேர்வை பொண்டாட்டி தால அடகி வச்சாலும் நினைக்கக்கூடாது. ப்ரொடியூசரோட பொண்டாட்டி தால அடகு வச்சு கூட பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து வருமான வரி யார் காமிச்சிருக்காங்கன்னா விஜய் தான் காமிச்சிருக்காரு. இந்த மாதிரி உலகத்துல யாராவது ஒரு நடிகர் இருப்பாங்களா? இவர் வந்து தூய்மைவாதி, இவர் தான் வந்து தூய சக்தி, மத்தவங்களா தீய சக்தின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்மள ஒரு தடவை சீர்தூக்கி விஜயோ இல்ல விஜயை ஆதரித்து பேசுறவங்களோ இல்ல நடுநிலைவாதிகளாக பேசுறவங்களோ இதை வந்து சீர்தூக்கி பார்க்கணும்.
தென்னிந்தியாவிலே அதிகமான வரி கட்டுறவர் வந்து விஜய் தான். அதுவும் வருஷம் அந்த நிதியாண்டுக்கு முன்னாடியே கட்டிடுவாரு. அவருக்கு இந்த 1.5 கோடி வந்து பெரிய விஷயமா? அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுன்றதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க அப்படின்றாங்க.
நான் அதுக்குள்ள வருவோம். 15 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2015 தேதியில 2017ஆம் ஆண்டு நீங்க சொல்றீங்க 25 கோடி சம்பளம். இப்ப 2025 26 வந்துட்டோம், 25ன்னு நீங்க வச்சுங்க. இப்போ உங்களோட சம்பளம் நீங்க சொல்றது 250 கோடி. அதுல இருந்து எவ்வளவு பர்சன்ட்? 100% அதிகமா இருக்கு உங்களோட வருமானம். இது எப்படி நேச்சுரலான குரோத்தா, இது ஆர்கானிக்கான குரோத்தா? செயற்கையாக உங்க படத்துக்கு நீங்களே ஒரு கோ ப்ரொடியூசர்னு ஒரு காலம் வரும். எல்லா படத்துலயும் நீங்க பாருங்க, ஜெகதீஷ் பழனிசாமி தான் எல்லா படத்துக்கும் ப்ரொடியூசர். நீங்களே உங்களுக்கு அந்த பணத்தை போட்டு நீங்களே ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி மெயினான ஒரு ப்ரொடியூசர் தலையில முளக அரைச்சி தான் நீங்க 1000% குரோத் ஆகி நீங்க வந்திருக்கீங்க. இது வந்து நேர்மையான குரோத் ஆகுது இல்ல நேர்மையான நீங்க அரசியல் பண்ணீங்களா, இல்ல நேர்மையான சினிமால வந்தீங்களா? அப்படி நீங்க உச்சத்துக்கு வரீங்களே, ஏன் நீங்க அரசியல் விட்டு அப்போ சினிமா விட்டு எதுக்கு நீங்க வரீங்க, எதுக்கு வரீங்க சொல்லுங்க. உங்களை வச்சு படம் பண்றதுக்கு தயாரிப்பாளர் இல்லைங்க. இன்னைக்கு உங்களை வச்சு படம் பண்ண எல்லா தயாரிப்பாளரும் இன்னைக்கு வந்து ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இதுதானே நிஜமான உண்மை. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அடுத்த பாயிண்ட் நீங்க சொல்றீங்க, இந்தியாவிலே அதிகமான வரி கட்டுறதுல 2ஆம் இடம் இவர். முதல்ல வந்து ஷாருக் கான் கட்டுற 2ஆம் இடம். ஏன் அப்படி கட்டுறாருன்னா, இவர் சொத்துக்கள் அதிகமா இருக்கு, அசட் அதிகமா இருக்கு. கல்யாண மண்டபங்கள், ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு நிறைய வந்து வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்கள் வந்து இவருக்கு. அதுல வர வருமானம் தான். வெறும் சினிமா, இதை வந்து சினிமால வர்றதை கட்டல அவரு. இதெல்லாம் வந்து நீங்க கட்டி தான் ஆகணும். ஏன்னா அது உங்களுக்கு அசட்டா இருக்கு. அசட்டா இருக்கும்போது அதுல வரும் வருமானத்தை நீங்க காமிச்சுதான். அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து டாக்ஸ் கட்டுறாரு. கண்டி சினிமா வருமானம் மட்டும் கட்டணும். இன்னைக்கு வரைக்கும் சினிமா வருமானம் வந்து அவர் கம்மியா தான் காமிச்சிட்டு இருக்காரு.
இறுதியான கேள்வியாக வச்சுக்கலாம் தோழர். இப்போது தமிழக வெற்றி கழகம் வந்தவொடனே ஒரு மூன்றாவது அணி அல்லது வந்து ஒரு இரண்டாம் அணியாக ஒரு கூட்டணி கட்சிகளை சேர்த்து தேர்தலை சந்திப்பார் அப்படின்ற விஷயங்கள் தான் பேசப்பட்டது. அவரும் சொன்னார், நம்ம நம்பி வரவர்களுக்கு நம்மளும் சேர்த்துக்கணும் இல்லையா அப்படின்லாம் கேட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. கூட்டணி கட்சிகள் ரெண்டு பக்கமே திமுக என்டிஏ கூட்டணி ரெண்டுமே ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இவர் தனித்து விடப்பட்டிருக்கிறாரா இல்லை வேறு யாருனும் வரப்போறாங்களா, என்ன நிலைப்பாடு அவங்க கூட்டணியில? தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வருவாங்களா யாராவது?
இல்லை, முதல்ல இவர் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன சொன்னார்னா, ஆட்சி அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னார். நம்ம நம்பி வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு தரணும்னு இவர் சொன்னார். நீங்கள் உங்களோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் சொல்ல, உங்கள் கொள்கை என்னன்னு சொல்ல, உங்கள் கோட்பாடு என்னன்னு சொல்ல. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா NDTV தொலைக்காட்சி விவாதத்தில் அவர் வந்து பேட்டி அளித்தாக சொல்லப்படுறாங்க. உலகத்திலேயே முதல் முறையாக வந்து ஒரு பேட்டி எடுத்தவங்கள பேட்டி எடுத்து முதல் முதல்ல போட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு நேர்மை இருக்கா? சினிமாவில் நீங்கள் நேர்மையாக இல்லை, இது வரைக்கும் நீங்கள் வருமான வரி ஒழுங்காக கட்டினதே இல்லை. சினிமாவில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள்னு அங்கே வந்து சண்டை மூட்டி விட்டு தான் நீங்கள் வந்து வளர்ந்தீங்க. அதுக்கப்புறம் ரஜினி ரசிகர்களோட வம்பிழுத்தீங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் சிவகார்த்திகேயன் வரைக்கும் நீங்கள் விடவே இல்லை. எல்லாரையும் வம்பிழுத்து வம்பிழுத்து தான் நீங்கள் வந்து பெரிய ஆளாக பிம்பத்தை வந்து காமிச்சிக்கிட்டீங்க. ஓடாத படத்தை கூட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி, இப்போ ஜனநாயகன் படத்துக்கு கூட தடைன்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை, விஜய் தான் அந்த படத்துக்கு தடை. இவங்க தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போகிறோம் கோர்ட்டுக்கு போகிறோம் நீங்கள் வந்து போயிடும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதம் 13ஆம் தேதி வந்து சேலத்தில் வந்து ஒரு மக்கள் சந்திப்பு வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க, கேட்குறாங்க, அவங்க நிபந்தனைகள் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்க, முடியாதுன்றாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டோட எஸ்ஓபி வந்து இப்போ வந்துடுச்சு, இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி, தேமுதிக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாருமே அதை வந்து வரவேற்கிறாங்க. இப்போ நடந்ததுங்க 2 நாளுக்கு முன்னாடி விருதுநகர்ல வந்து இளைஞரணி மாநாடு வந்து அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக வருது. லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி வந்து அந்த இடத்துல வந்து மாநாடு போடுறாங்க. தொடர்ச்சியாக மகளிர் அணி மாநாடு நடந்தது, இதுக்கு முன்னாடி 30 நடந்து தொடர்ச்சியாக பண்றாங்க. அவங்கெல்லாம் அந்த எஸ்ஓபியை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. உங்களுக்கு என்ன பயம்னா, இப்போ நீங்க வந்து ஏற்பாட்டாளர் நீங்க தானே, நீங்க தான் அதுக்கு பொறுப்புன்னு சொன்னால அந்த பொறுப்பை தட்டி கழிச்சு ஓடுறாங்க சார் இவங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, 5000 நபர்களை வச்சு வெறும் வந்து பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, நாங்க வந்து வெறும் நிர்வாகிகள் கூட்டம். ஏன் பப்ளிக் மீட்டிங் உங்களால் நடத்த முடியல? ஏன்னா உங்ககிட்ட எந்த கட்டுப்பாடும் கிடையாது, உங்ககிட்ட எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. ஏன் நான் என்ன கேட்கறேன், இன்னைக்கு வரைக்கும் கரூர் சம்பவத்துக்கு நான் பொறுப்புன்னு தார்மீக அடிப்படையில் பொறுப்பே நீங்க ஏத்துக்கல. இந்த மாதிரி பொறுப்பற்ற தன்மையில இருக்கிறதுனால உங்களை நம்பி யாரும் அரசியலா வர்றதுக்கு தயாரில்லை. அது ஒரு ரசிகர் மன்றம், அது ஒரு விசில் அடிச்சாங்க கொஞ்சிங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்க விசிலே கேட்டு வாங்கிட்டீங்க. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு அரசியல்ல எந்த விதமான ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கோலே இல்லை உங்களுக்கு, எந்த விதமான ஒரு நெறிமுறையும் கிடையாது, எதுவும் விதமான ஒரு இலக்கு இல்லாம ஒரு பயணிக்கிற ஒரு ரசிகர் மன்றத்தை எந்த கட்சியும் நம்பி ஒரு லெட்டர் பாடு கட்சி கூட வரலங்க. அதுதானே அங்கேயே விஜய் தோத்து போனதான் நான் வந்து பாக்குறேன். அதிமுக, திமுக இங்க இருவரும் கட்சிகள் இருக்காங்க, அவங்க கட்சியில கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கான்னு ஆமாம் இருக்கு, அந்த இரண்டு கட்சிகளும் அது வந்து சரி பண்ணும். ஆனா விஜய் கிட்ட வேட்பாளரும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, உங்களுக்கு மக்களை சந்திக்கிற திராணியும் கிடையாது, நேர்மையும் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னா அப்ப நீங்க தனியா தான் நின்னாகணும்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.